ஹாய், வணக்கம். உங்கள் Ananda Kanmani. Ananda novel Geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் 40. அத்தையின் கோபம் புரிந்தது முகிலனுக்கு. ஆனால் அவன் அவளுடைய நல்லதற்குத்தானே செய்கிறான், இதை யாரும் புரிந்து கொள்ளவில்லையே என்ற ஆதங்கம் அவனுக்கு. அதை உணர்ந்த பத்மாவதி, முகிலா, இப்ப அவ உன் மனைவி, இந்த குடும்பத்தின் மூத்த மருமகள், அவள் என் தங்கை மகள், எங்கள் வாரிசு. தப்போ சரியோ எங்கள் கழுத்தில் ஒரு முறைதான் தாலி ஏறணும். யாத்விகாவும் அப்படிப்பட்ட பெண்தான். நீ விலக்கியோ ஒதுக்கியோ வைத்தால், அதாவது டைவர்ஸ் கொடுத்தால், கடைசி வரை அவள் மனதாலும் உடலாலும் உன் மனைவியாகத்தான் இருப்பாளே தவிர வேறு ஒருத்தனை திருமணம் செய்து கொள்ள மாட்டாள். நீ அவளை ஏதோ வடக்கே பிறந்து வளர்ந்த பெண்தானே, எளிதாக இன்னொரு திருமணம் செய்து கொள்வாள் என்று நினைத்து விடாதே. எல்லா பெண்ணும் எங்கே பிறந்தாலும் எல்லா பெண்ணும் பெண்தான். வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு என்று எந்த திசையும் பெண்ணிற்கு ஒரு கட்டுப்படாது. எப்ப நீ உன் கையால் மாங்கல்யத்தை தொட்டு எடுத்து அவள் கழுத்தில் கட்டினையோ அப்பவே அந்த நிமிடமே அவள் உன் மனைவி. இனி அவள் உயிர் போகும் வரை அது மாறாது. ஏன் இவ்வளவு அராஜகம் பண்றாளே நந்தினி? அவள் மட்டும் ஏன், அவ புருஷன் கூட இருக்கா? நல்லதோ கெட்டதோ ஒரு முறை அவள் திருமணம் நின்று நடந்து விட்டது. இனி கடைசி வரை அவர்தான் கணவர், அதில் அவளுக்கு எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் கணவனால் தனக்கு கிடைக்கும் என்று அவள் எதிர்பார்த்த சுகபோகங்கள் கிடைக்கலையே என்ற கோபத்தில்தான் இங்கே வரும்போதெல்லாம் எல்லாரையும் ஆட்டி வைக்கிறாள். நீயே அவளிடம் போய் உன்னை நான் இப்ப திருமணம் பண்ணிக்கிறேன் என்று சொல்லு பார்க்கலாம். எதை எடுத்து உன்னை அடிப்பாள் என்றே சொல்ல முடியாது. ஏன்னா கணவன் என்பவன் ஒருத்தன்தான். இதில் அவளும் ரொம்ப தெளிவாக இருக்கா. அதனால தான் புருஷன் கூடவே இருக்கா. நம்ம யாத்விகாவும் அப்படித்தான். நீ ரொம்ப புத்திசாலித்தனமாக பண்ணுறதா நினைத்து அவளுக்கு டைவர்ஸ் கொடுத்த பிறகு அவளுக்கு அவள் அப்பா வீட்டார் மூலம் இன்னொரு திருமணம் நடத்தி விடலாம் என்று மனப்பால் குடிக்காதே. யாத்விகா ஒத்துக்கவே மாட்டாள் என்று பத்மாவதி சொல்ல முகிலன் திடுக்கிட்டு போனான். உண்மையும் அதுதான். அதனால்தான் திருமணமான நாளில் இருந்து இந்த வீட்டு பக்கமே அவன் வரலை. அவள் கன்னிப்பெண் என்று அவன் சொல்வதை விட ஊரும் உறவும் சொல்வதுதான் சரியாக இருக்கும் என்றதுதான் இது நாள் வரை வரவில்லை. இப்ப கூட பாட்டியின் இறுதி நாட்கள் இவை. இதற்கு அவனால் வராமல் இருக்க முடியாது. அவன் இப்படி நினைத்திருக்க பத்மாவதி அத்தை வேறு மாதிரி சொல்கிறாரே. அப்ப இவளை டைவர்ஸ் பண்ணி இவ பெரியப்பா கூட அனுப்பினாலும் இவள் வேறு திருமணம் செய்ய மாட்டாளா? நான் நம்பிக்கையா இருந்தேனே. இப்ப இவங்க சொல்றத பார்த்தா நான் டைவர்ஸ் பண்ணினாலும் வேஸ்ட்டு தான் போல.
அதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கலாமே என்று நினைத்தவன் கூடிய சீக்கிரம் இவகிட்ட இதை பற்றி பேசணும் என்று நினைத்து கொண்டான். அன்று காலையில் அனைவரும் டைனிங் டேபிளின் முன் அமர காலை டிஃபன் பரிமாற சாப்பிட்டார்கள். 2 வாய் எடுத்து வைத்தவர்கள் யார் சமைத்தது என்று கோரசாக கேட்க, சமையல்காரம்மா தான் என்று சொல்ல அனைவரின் முகத்திலும் விளக்கெண்ணையை குடித்த மாதிரி ஒரு உணர்வு. வேற யாத்விகா சமையலில் புது புது டிஷ்ஷா சாப்பிடலாம் என்று அவர்கள் வந்தா சாப்பாடு வாயில் வைக்க முடியலை. நந்தினி அத்தை, இதென்ன உங்கள் வீட்டு சாப்பாடு இவ்வளவு மட்டமாக இருக்கு, வேற சமையலால் போடுங்க, மதியம் இவ சமைக்க வேண்டாம், வாயில வைக்க முடியலை என்றாள். உடனே ஆள் கிடைக்காதே என்று கோமளமும் சொல்ல யாத்விகாவின் சமையலை கோமளமும் யாத்விகாவின் சமையலை மிஸ் பண்ணினார். வாய்விட்டு சொல்ல நந்தினிக்கும் சரி அவருக்கும் சரி ஈகோ தடுத்தது. ஆனால் அதே சமயம் மறைமுகமாக அத்தையிடம் வேற ஆள் போடுங்க என்றாள். ஆள் கிடைக்கலை என்று யாத்விகாவையே சமைக்கச் சொல்லுவார் என்றுதான் இப்படி சொன்னாள். சஞ்சனா நந்தினியிடம் வந்து, வாங்க தாச்சி, எப்படி இருக்கீங்க, பார்க்க ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கீங்க என்று அவளே பதிலும் சொல்ல, அதுதான் நீயே சொல்லிட்டியே என்றாள் நந்தினி. சஞ்சனாவிற்கு நந்தினி மேல் விருப்பமும் இல்லை வெறுப்பும் இல்லை. இயல்பாக பார்க்கும்போது 4 வார்த்தை பேசுவாள், அவ்வளவுதான். ஆனால் நந்தினியோ சஞ்சனா சிறுபெண், அவளுக்கு ஒன்றும் தெரியாது. அதற்கு மேல் அவளை பற்றி எதுவும் நினைக்க மாட்டாள். சஞ்சனா ஹாஸ்டலிலேயே சாப்பிட்டவளுக்கு இது பரவாயில்லை என்றுதான் தோன்றியது. ஆனால் அனைவரும் அவளிடம் யாத்விகாவின் சமையலைத்தான் அவளுக்கு தெரியாமல் இவளிடம் புகழ்ந்து தள்ளினார்கள். ரொம்ப விவரமா நிஷாந்தி காலை டிஃபனை ஆர்டர் செய்து வாங்கியவள் அதே டைனிங் டேபிளில் அமர்ந்து ருசியாக சாப்பிட்டாள். கோமலவல்லிக்கு கோபம் பொங்கியது. ஏண்டி, உன்னை இன்று இரவு வரை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி இருக்கேனே, நீ என்னடா என்றால் ஹோட்டலில் வாங்கி சாப்பிடுகிறாய் என்று கோமலம் அதட்ட, வீட்டில் தானே சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னீங்க, அதுதான் நாங்கள் ஹோட்டல் சாப்பாடு சாப்பிடுறோம் என்றாள். கோமலம் யாத்விகாவை பார்க்க அவள் கிச்சனில் சாப்பிடுகிறாள் என்றாள் நிஷாந்தி நக்கலாக. அத்தை, நீங்கள் பனிஷ்மெண்ட்டு கொடுத்தும் உங்கள் மருமகளுக்கு, அத்தை நீங்கள் பனிஷ்மெண்ட் கொடுத்தது உங்கள் மருமகளுக்கு இல்லை, எனக்கு தான் போல, நான் தான் இப்போ சாப்பிட முடியாமல் இருக்கிறேன், அவளுக நல்லா ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றாளுக என்றாள் நந்தினி. கொஞ்சம் பொறுமையாக இரு நந்தினி, முகிலன் வீட்டில் இருக்கும்போது நான் எதையும் சட்டுன்னு செய்ய முடியாது. ஏன்னா அவன் எப்போ என்ன பண்ணுவான்னு யாருக்கும் தெரியாது. அதுவும் இப்போ நிறைய சொந்தக்காரங்க வந்து போகிறாங்க, கொஞ்சம் அடக்கித்தான் நாம் வாசிக்கணும் என்ற கோமலம் ஏய் குட்டச்சி என்று கூப்பிட யதார்த்தமாக யாத்விகா சமையல் அறையில் இருந்து எட்டி பார்க்க, ஏண்டி யாதவி உன்னை யார் இப்போ கூப்பிட்டா, நீ ஏன் வர்ற என்று நிஷாந்தி கூற, அது ஏதோ சத்தம் கேட்டுச்சேன்னு என்று அவள் திக்கி திணற, உன்னை தாண்டி கூப்பிட்டேன், மதியம் நீயே சமைச்சிடு, நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு நான் தண்டனை கொடுத்தா முன்பெல்லாம் பட்டினியாக கிடப்பாய், இப்போ என்ன புதுசாக இவ கூட சேர்ந்துக்கிட்டு கடையில் வாங்கி சாப்பிட்ற என்று எரிந்து விழுக, அது அது மாமா தான் ராத்திரி சாப்பிட சொல்லி அதட்டினாங்க என்று சொல்ல, யாரு உன் புருஷனா என்று கோமளவல்லி கேட்க, ஆமாம் என்று இவள் தலையசைக்க, இது சரியில்லையே, ஒருவேளை இவ கூட சேர்ந்து வாழப்போறானா, எதுக்காக இவளுக்கு சப்போர்ட் பண்ணுறான், ஒருவேளை நான் நினைத்த மாதிரி சொந்தக்காரங்க வந்து போகிறாங்க, எதுக்கு இந்த பிரச்சனை என்று நினைத்திருக்கலாம். ஆமாம் ஆமாம் அப்படித்தான் இருக்கும் என்று நினைத்தபடி, போ போ நீயே சமைச்சிடு என்றதும் தான் நந்தினி மற்றும் அவள் புருஷன் குமரன் வயிற்றில் பால் வார்த்த மாதிரி இருந்தது. காலையில் யாரும் சரியாக சாப்பிடலை, சீக்கிரம் சமையல் பண்ணு என்று அதிகாரம் செய்துவிட்டுத்தான் நந்தினி கூட ஹாலிற்கு போனார். ஒரு நேரம் சாப்பாடு சரியில்லை என்றால் இவங்க தொண்டையில் இறங்காது, நாக்குக்கு ருசியாக சமைக்க மட்டும் நான் வேணுமாக்கும் என்று மனதிற்குள் திட்டினாள். ஆனாலும் என்ன, நான் யாருக்காக சமைக்கிறேன்? என் உறவுகளுக்காக தானே. நான் இந்த வீட்டு மருமகளா ஆகும் முன்பே இந்த வீட்டின் பேத்திதான். அந்த உறவுக்காக நான் சமைத்து போட்டால் என்ன தப்பு? குறைந்தா போய்விடுவேன். என்ன ஒன்று, நான் விதவிதமாக சமைத்து பாட்டி சாப்பிட்டது இல்லை. என் அப்பா வீட்டிலும் யாருக்கும் எனக்கு இப்படி சமைக்க தெரியும் என்று தெரியாது. வடக்கே செய்யப்படும் இனிப்பு வகைகள் மட்டும் ஓரளவு அத்தைக்கு உதவி செய்து கற்றுக்கொண்டாள். தனியாக அங்கே செய்வது இல்லை, இங்கே வந்துதான் சமைக்கிறேன். பாத்தியா யாதவி, ஒரு நேரம் அவங்க வயிற்றுல அடிக்கவும் பயந்து போய் நீயே சமைச்சிடுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு தான் பெரிய மாமா உன்னை இன்று சமைக்க வேண்டாம்னு சொன்னார் போல என்று நிஷாந்தி சொல்ல, விடுங்கக்கா என்றவள் மற்ற இரு வேலையாட்களை வைத்து கொண்டு மதியம் சமையல் வேலையில் ஈடுபட்டாள். கிட்டத்தட்ட சமையல் முடியும் போது டாக்டர் வரவும் நிஷாந்தி என்னாச்சு என்று பாட்டியின் அறைக்கு சென்று பார்க்க, டாக்டர் பாட்டியை பரிசோதித்து கொண்டு இருந்தவர், பல்ஸ் ரொம்ப குறைவாக இருக்கு, எப்போ வேண்டுமானாலும் இறப்பு வரும் என்றார். டாக்டர், எதற்கும் நீங்கள் மாலை வரை இங்கேயே இருங்க என்ற முகிலன் நிஷாந்தி கிட்ட டாக்டரை கூட்டி போய் சாப்பிடவை. சார் நீங்கள் போய் சாப்பிட்டுட்டு வந்து பாட்டியை பாருங்க என்றவன், அத்தை நீங்களும் போய் சாப்பிடுங்க இல்லை முகிலா, அம்மாவின் கடைசி நேரம், நான் இங்கேயே இருக்கேன். அத்தை, இப்போ ஒன்றும் ஆகாது. நம்ம குடும்ப வழக்கம் தெரியும் தானே. ஏதாவது நடந்தால் அதன் பிறகு யாரும் சாப்பிட முடியாது. நந்தினியோட குழந்தைகளை நீங்கள் சாப்பிட வையுங்க என்றான். அவன் அந்த குரலில் பேசினால் யாரும் மீற முடியாது. பத்மாவதி நந்தினியின் குழந்தைகளை சாப்பிட வைத்தார். டாக்டர் ரொம்ப வேண்டியவர், குடும்ப டாக்டர். எனவே அவர் கோமளவல்லி கேட்டதற்கு இன்னும் சில மணி நேரங்களை தாண்டாது என்றார். கோமளவல்லி நந்தினியையும் அவள் கணவனையும் அழைத்து கொண்டு சாப்பிட வந்தார். யாத்விகாவிற்கு பாட்டியின் நிலை தெரிந்த பிறகு எதுவுமே செய்ய தோணலை. ஆனாலும் வேலை இருந்தது. முகிலன் தம்பிகளுக்கு ஃபோன் பண்ணி வரச் சொன்னான். அடுத்த 10 நிமிடத்தில் வந்த ஆண்கள் இருவரும் பாட்டியை வந்து பார்க்க பாட்டி கண்மூடி அமைதியாக இருந்தார். பத்மாவதி ஆண்கள் மூவரையும் போய் சாப்பிட்டு வாங்க, நான் இருக்கேன் என்றார். அவர்களும் சாப்பிட்டு கொண்டிருந்த போது மாலதி, யாத்விகா நீ சாப்பிடு, இப்பதான் எல்லாரும் சாப்பிட்டாச்சே, மற்ற வேலைகளை அவங்க பார்த்துக்குவாங்க என்றாள். இல்லக்கா, என்னால் சாப்பிட முடியாது, நான் பாட்டிக்கிட்ட போய் இருக்கேன், ஏனோ மனசு படபடன்னு அடிச்சுக்குது என்று சொல்ல, என்ன நாடகம் போடுறியா? ஏன் நாங்கள் யாரும் சாப்பிடலையா? சாப்பிட்டதால எங்களுக்கு பாட்டி மேலே பாசம் இல்லையா என்று முகிலன் உரும யாத்விகா பயந்து போய் உடல் தூக்கி போட்டது. இல்லை, அப்படி இல்லை என்று அவள் தடுமாற, உட்காரு என்றான் அதட்டலாக. அவள் அப்படியே நிற்க, இப்போ நீ உட்காரலைனா நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது என்றான். அவன் முகமும் சிவந்த விழிகளும் உருமிய குரலும் மற்றவர்களையே பயமுறுத்தியது. இவளை பற்றி சொல்லவே வேண்டாம். வேலையாள் ஒரு பிளேட் வைத்து அவளுக்கு சாப்பாடு பரிமாற, எனக்கு வேறு எதுவும் வேண்டாம், வெறும் தயிர் சாதம் மட்டும் போதும் என்றாள் அழுகை குரலில். வேலையாள் முகிலனை பார்த்தார்.